Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்றைக்கி நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோன்னா ஒரு க்யூட்டான மூக்குத்தி தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ வந்து இப்போ வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் பெருசாக போடுறது தான் இப்போ ட்ரெண்டாக இருக்குது. முன்னெல்லாம் வந்து ரொம்ப இருக்கிறதே தெரியாத மாதிரி போடுவோம். ஆனால் இப்போ வந்து மூக்குத்தி வந்து ஒரு ஃபேஷன் ஆகிடுச்சு. ஸோ வந்து கொஞ்சம் பெருசாக போடுறது தான் வந்து நல்லா வந்து ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு சூப்பரான ஃபினிஷிங்கில் பியோர் ஐம்பொன்னில் உங்களுக்கு நான் மூக்குத்தி கொண்டு வந்திருக்கேன். 3 வெரைட்டி வந்து கொண்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி 7 கல் வச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஃப்ளவர் ஷேப்பில் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ட்ராப்ஸ் வர மாதிரி. ஸோ இதுலேயுமே உங்களுக்கு ruby stone plus white stone காம்பினேஷனில் வந்திருக்கு. தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒயிட் ஸ்டோன் காம்பினேஷன் கொஞ்சம் அழகாகவே இருக்குது. ஸோ பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக அப்படி கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்குது. உங்களுக்கு வந்து கோல்டு எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அது மாதிரி இருக்குது. இது பியோர் ஐம்பொன்னும் கூட. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 மட்டும்தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.